எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விஜய், மதுரை மாவட்டம். இன்றைக்கி நம்ம என்ன கதை தெரிஞ்சுக்க போகிறோன்னா, பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல் இந்த தலைப்பில் தான் நாம் இந்த கதையை தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு ஊரில் செல்வராஜன் ஒரு நல்ல ஒரு தொழிலதிபர் இருந்தார். அவருக்கு மூணு மகன்கள். மூணு மகன்களுக்குமே கல்யாணம் பண்ணி வச்சிட்டாரு. கல்யாணம் பண்ணி வச்ச கொஞ்ச நாள்லேயே அப்பா கிட்ட போய் நாங்கள் தனியாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது செல்வராஜ் என்ன பண்ணாருன்னா, தன்னோட சொத்தில் ஒரு பங்கை வந்து எழுதி வச்சிட்டாரு. தன்னோட சொத்தில் ஒரு பங்கு எழுதி வச்சாலும் பெரும்பாலான சொத்துக்கள் வந்து செல்வராஜ்கிட்ட தான் இருந்துச்சு. கொஞ்சம் வருஷம் போச்சு. செல்வராஜோட மனைவி இறந்துட்டாங்க. தனியாக வளர்ந்து வந்தார். அப்புறம் மூணு மகன்களும் வந்து, அப்பா நீங்கள் எங்கள் கூடயே தங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவர் யோசிக்கிறாரு, இந்த தள்ளாத வயசில் எப்படி நான் தனியாக இருக்கிறது, நம்ம மகன்கள்கிட்டே போயிருந்துடலான்னு ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. ஒரு பக்கம் என்ன யோசிக்கிறாருன்னா, நம்ம ப ப மகன்கள் எல்லாமே அப்பா பார்த்துக்கிறாங்க, ஆனால் அப்பாக்கள் வந்து மகன்கள் பார்த்துக்குருவாங்களா அப்படின்ற ஒரு ஒரு யோசனை அவருக்கு இருக்குது. உடனே மகன்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் போயிட்டு ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு வாங்க, நான் என்னுடைய முடிவை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மகன்களும் என்ன பண்ணுறாங்க, யோசிச்சுக்கிட்டே போகிறாங்க, என்ன அப்பா இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு. அப்போ பக்கத்தில் இருக்க வேலையாளை கூப்பிட்டு, நம்ம வீட்டு பின்னாடி தோட்டத்தில் ஒரு குருவி மூணு குஞ்சு பொரிச்சிருக்கும், அந்த மூணு குஞ்சை எடுத்துகிட்டு வா, குருவியை ஒன்றும் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வேலையாளும் என்ன பண்ணுறாரு, போயிட்டு மூணு குஞ்சை மட்டும் எடுத்துகிட்டு வர்றாரு. அந்த மூணு குஞ்சு என்ன பண்ணார், இவர் ஒரு கூண்டுக்குள்ளே போட்டு அடைச்சிட்டாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா, அந்த தாய்க்குருவி என்ன பண்ணுச்சு, எங்கெங்கேயோ தேடி இருக்குது நம்ம குஞ்சை காணாமேன்னு சொல்லிட்டு. அப்புறம் கடைசியாக கூண்டுக்கிட்ட வந்து நின்று அந்த குஞ்சுகளுக்கு உண்டான உணவை வந்து தினமும் கொடுத்துக்கிட்டே வந்திருக்கு. அந்த குஞ்சுகள் வந்து நல்ல இறக்கைகள்லாம் முளைச்சிருச்சு. பறக்கிற ஸ்டேஜ் வந்த உடனே அந்த தாய்க்குருவி வந்து உணவு கொடுக்க வரும்பொழுது வேலையாள்கிட்ட என்ன சொல்லிட்டாரு, நீ அந்த கூண்டை சுற்றி பசையை நல்லா தடவி விட்டுரு அப்படின்னு சொல்கிறாரு. தன்னோட குஞ்சுகளுக்கு தாய்க்குருவி வந்து உணவு வழங்கும் பொழுது அந்த பசையில் காலை வச்சு காலில் மாட்டிக்கிறது. உடனே என்ன பண்ணார் அவர், அந்த செல்வராஜ் வந்து தாய்க்குருவி இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டாரு. உடனே அந்த குஞ்சுகள் பறந்து போயிடுச்சு. ஏன்னா அவர் கூண்டை திறந்து விட்டார், பறந்து போயிடுச்சு. பறந்து போன குஞ்சுகள் நம்மளை தேடி வரும், நமக்கு உணவளிக்கும் அப்படின்னு நினச்சி அந்த தாய்க்குருவி அந்த கூண்டுக்குள்ளேயே இருந்துக்கு. அந்த குஞ்சுகள் வரவே இல்லை. அதுக்கப்புறம் அவர் என்ன முடிவு பண்ணார், அந்த மகன்களை கூப்பிட்டு, இன்னும் மிச்சம் இருக்க காலத்தை நான் தனியாகவே இருந்துக்கிறேன், நன்றி அப்படின்னு சொல்லிட்டார். Thank you.